இடத்துல நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம சொந்த ஜனங்களிடத்துல நமக்கு பிரச்சனை இருக்கிறது. சொந்த ஜனங்களிடத்துல நமக்கு பிரச்சனை இருக்கிறது. அந்நியன் வாசி எவ்வளோ தேவையில்ல. அந்நியன் தகப்பன் இப்படி செய்யக்கூடாது செஞ்சிட்டாரு, அவரால் வந்த வேணை தான் இது. கல்யாணம் கூட ஆயிருக்கும் சில பேருக்கு. எங்கள் அப்பா பண்ண மாப்பிள்ளை, எங்கள் அப்பாவுக்கு கொடுத்த பொண்ணு, பார்த்து கொடுத்த பொண்ணு, சரி வாழ்ந்து குட்டி போட்டாச்சு, இருக்கிறத பார்த்துக்கொள்ளலாம், பழையசெல்லாம் ஒழிச்சிடணும் மனசை விட்டு. இதெல்லாம் மீரியாமுடைய சேஷ்டை. இதெல்லாம் என்றைக்கோ ஆனால் கல்யாணத்தை வந்து சொல்லிட்டு அந்த எத்தியோப்பிய ஸ்திரியை கல்யாணம் பண்ணா, அந்த கருப்பு பொண்ணை கல்யாணம் பண்ணா, கல்யாணம் பண்ணா, கல்யாணம் பண்ணான்ட்டு கடைசியில் குஷ்டரோகம் வந்துடுச்சு அந்த அம்மாவுக்கு. ஆனால் கல்யாணத்தை பற்றி எவனோ பேசுகிறானா, அவன் சரியான ஆவியில் இல்லை. கொஞ்ச நாள்ல புறம்பே தள்ளுவார் கர்த்தர். தேவ சமூகத்தை விட்டு போயிடும். ஏதோ ஆச்சு, அவன் கல்யாணம், அவன் குழந்தை, அவன் ஒரு மாதிரி போகுது வண்டி விட்டுரு. இஷ்டம் இருந்தால் நீங்கள் பங்கு எடுத்துக்கொள்ளுங்க, கஷ்டமாக இருந்தால் விலகிடுங்க, அவ்வளோதான். யாருடைய திருமணத்தை குறித்து நீங்கள் வந்து நியாயம் தீர்க்கிறது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான காரியம். என்னாவும் 16 அதிகாரம் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. ஊழியக்காரனை பற்றி சொல்லிட்டா குஷ்டரோகம் வந்துடும்ன்றது இல்லை. சொல்லப்பட்ட டாபிக் வந்து அந்த கல்யாண மேட்டரை எடுத்துச்சு அந்த அம்மா. ஆரோன் தப்பிச்சுக்கிட்டாரு. அது அண்ணனோ தம்பியோ அது உடன்பிறப்போ. இப்போ ஊழியக்காரன் ஆயாச்சு. ஆசிரியப்பு கூடாரத்தில் உண்மையுள்ளவனா காணப்பட்டு கொண்டிருக்கிறான், கர்த்தருடைய பிரியனா காணப்படுகிறான், தேவ பிரியனா காணப்படுகிறான். ஆனேதாவது சொல்ல போனால் கர்த்தர் சண்டைக்கு வந்துடுறாரு. ஆனால் ரத்தன சுருக்கமாக சொன்னால் என்னைக்கோ நடந்த கல்யாணம் இது. அவன் நிலையற்றவளா போய்விட்டான். 7 நாட்கள் வெண்குஷ்டம் தரத்தில் இருக்கிறா. அப்புறம் பிரமாணங்களின்படி பாளையத்துக்கு புறமே வச்சு அவளை உள்ள சேர்த்துக்க வேண்டியதாயிடுச்சு. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ஆரோனை கர்த்தர் விட்டுட்டா நினைக்காதீங்க. ஆரோனுடைய பிள்ளைகள் அந்நிய அக்கினியை கொண்டு வந்து 2 பிள்ளைகள் இறந்து போயிட்டாங்க. கர்த்தர் யாரையும் சும்மா விட மாட்டாரு. நியாயம் எப்படி தீர்க்கணும்னு தெரியும். எங்கே அடிச்சா எங்கே யாருக்கு வலிக்கும்னு தெரியும். என் நேரம் என்ன நியாயம் தீர்க்கிறது வேற, என் பிள்ளைகளை நியாயம் தீர்க்கிறது வேற. இந்த விஷப்பரிச்சைக்குள்ளெல்லாம் போயிடக்கூடாது சபைன்றதுக்காக நான் சொல்கிறேன். பழி வாங்குதல் கர்த்தரக்கூடியது. அது இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை ஆலயமாக இருக்காது. நம்ம சொல்லிக்கலாம், ஆலயத்துக்கு போக்குவரத்தமாக இருக்கலாம், பயங்கரமான பலவீனம் இருக்கும், தள்ளாடுவீங்க பரிசுத்தத்தில். கண்கள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காது. கண்களை நீச்ச மாம்ச நீச்ச ஜீவனத்தின் பெருமை இதுக்குள்ளே போய் சிக்கிக்கொள்ளும். அப்போ நிற்கிறதும் விழுக்கிறதுமா இருக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கை நிலைத்து இருக்காது. அப்போ ஒரு காலகட்டத்தில் நம்ம ஃபெடப் ஆகி போயிடும், தேவனை விட்டு தூரமாக போயிடும். இதெல்லாம் தேவையில்லை. இது நான் மறுபடியும் புதுப்பிக்கப்பட்டு வாழணும்னு விரும்புனீங்கன்னா, இந்த பிரசங்கம் என்னோடு கூட கர்த்தர் பேசுகிறார்னு விரும்புனீங்கன்னா, கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். தேவன் உங்களை நேசிக்கிறார். உங்களை கொண்டு வந்த நோக்கம் இந்த வசனத்தின்படி உன்னை ஆசீர்வதிக்கப்படியாக நீ ஆலயமாய் காணப்பட போகிறாய். இந்த மனுஷன் செய்த ஜெபத்தில் மகிமை இறங்குகிறது. உள்ளம் சுத்தமாக இருக்கிறது, உள்ளம் சுத்தமாக இருக்கிறது. நீங்கள் கூட பாருங்க, இந்த பழி வாங்க சுபாவத்தை இன்று இன்னைக்கே விட்டுட்டு போயிடுங்க. நாளைக்கு நீங்கள் அற்புதத்தை பண்ணுவீங்க. நாளை உனக்கு அற்புதம் நடைபெறும்.